நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. நான் சிவவாக்கிய படிக்க மாட்டோமே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 மாண்டு விட்ட மாந்தர்கால் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. படிக்க மாட்டோம், கேட்க மாட்டோம், புரிஞ்சுக்க மாட்டோம். இப்படியே இருந்துட்டு இப்படியே போயிடுவான். யமன் வந்து கூப்பிடுவான், அப்ப அவன்கிட்ட பதிலே சொல்ல முடியாது. இந்த சிவனும் பார்வதியும் மேல இருந்தாங்களாம். கதையினுடைய தத்துவத்தை எடுத்துக்கோங்க. மேல இருந்துட்டு பார்வதி சொன்னாங்களாம், ஏங்க காசியில கங்கையில குளிச்சா எல்லாருடைய பாவங்களும் போயிடும் நீங்க வரம் கொடுத்துருக்கீங்களாமே. ருத்ர பகவான் அந்த வரம் கொடுத்தார், படிச்சு பாருங்க, வரம் கொடுத்தார். ஏன்னா அந்த நதி எங்கிருந்து வருகிறது? சிவனுடைய தலையிலிருந்து வருகிறது என்பது நம்ம ஐதீகம். அப்ப சிவன் தலையிலிருந்து வந்து அதுக்கு அந்த புனிதம் இருக்கதானே செய்யணும். நம்புறோமா? சரி, அந்த அந்த காசி என்ன பண்றோம்னு பாருங்க. காசிக்கு போன்னு பயந்துட்டு ஓடி வந்தவங்களா இருக்காங்க. அந்த நதியில குளிச்சா பாவம் போயிடும், உண்மை. இப்ப பார்வதி தேவி கேக்குறாங்க, ஏங்க அந்த நதியில குளிச்சா எல்லா பாவமும் போயிடும்னு நீங்க அந்த வரம் கொடுத்துருக்கீங்களாமே கங்கையில குளிக்கிறவங்களுக்கு. அப்படி பார்த்தா நான் பாக்குறேன் ஒவ்வொரு நாளும் காசியில் அந்த கங்கையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குளிக்கிறாங்களங்க. அப்படி குளிச்சவங்க எல்லாரும் செத்து போவாங்களங்க. அப்படி இறந்தவர்கள் எல்லாரும் இந்நேரம் சொர்க்கத்துக்கு மோட்ச வீட்டுக்கு வந்திருந்தா இங்க நமக்கு ஹவுஸ்ஃபுல் போர்டுல போட்டிருக்கணும். பார்த்தா அவ்வளவு ஒண்ணு அங்க குளிக்கிறவங்க இங்க வரா மாதிரியே தெரியலையே, அப்ப அந்த வரம் பொய்யான்னு கேட்டாலும் யாரு? பார்வதி தேவி. சிவபெருமான் சொன்னார், நான் என்ன மனுஷனா? இந்த மாதிரி கொடுத்ததை ஒண்ணு சொல் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு கொடுத்த வரத்தை வாக்க காப்பாத்தாம இருக்கிறது. கொடுத்த வரம் வரம் தான். யாரு கங்கையில் குளித்தாலும் அவர்கள் பாவம் தீரும். அப்ப ஏன் மோட்சத்துக்கு வரலன்னு இவ கிராஸ் கொஸ்டின் கேட்கறான். ஏன்னா மனைவியினுடைய வேலையே கிராஸ் கொஸ்டின் தானே அவன் கேட்கறான். உடனே சிவபெருமான் சொல்றார், உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, வா உனக்கு செயலில் காட்டுகிறேன்னு மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு காசில வந்து சர்றன்னு இறங்கிட்டார். இறங்கின உடனே பார்வதி கிட்ட சில ரகசியத்தை காதுல சொல்றாரு. ஓகேன்ட்டாங்க அந்த அம்மாவும். சொல்லிட்டு இரண்டு பேரும் வயோதிக தம்பதியர்களாக மாறிட்டாங்க. இவர் ஒரு எண்பத்தஞ்சு வயசு தாத்தா, இந்த அம்மா ஒரு எண்பது வயசு பாட்டி. ரெண்டு பேரும் அப்படியே கையை பிடிச்சின்னு தள்ளாடிக்கிட்டு அந்த படிக்கட்டுல இறங்குறாங்க. இறங்கிட்டு ரெண்டு பேரும் போய் குளிக்கிறாங்க. காதுல தான் இவர் சொல்லிட்டாரு என்ன நாடகம்னுட்டு. இவர் தான் ஆடல் கலையின் நாயகனாச்சே. உடனே என்ன பண்றாரு, இவர் அடிச்சுட்டு போறாரு தண்ணியில. ஐயோ எங்க வீட்டுக்காரர் அடிச்சுன்னு போறாரு, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு பார்வதி கத்துறாங்க. உடனே அங்க இருக்கிற அந்த குளிச்சுட்டு இருக்கவங்கன்னா அந்த தாத்தாவை காப்பாத்த போறாங்க. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, ஐயோ தொடாதீங்க தொடாதீங்க தொடாதீங்க. ஏன்? யாரு பாவமே செய்யலையோ, யாருக்கு பாவமே இல்லையோ அவங்க மட்டும் என் கணவரை போய் தொட்டு தூக்குங்க. மற்ற யாராவது தொட்டு தூக்குனீங்கன்னா என் கணவரோட சேர்ந்து நீங்களும் எரிஞ்சிருவீங்க. யாராவது தொடுவாங்களா? எல்லாம் அப்படியே பின்வாங்கிட்டாங்க. அந்த தாத்தா அடிச்சுக்கிட்டே போறார் சிவபெருமான். உடனே எல்லாரும் ஐயோ என்ன பண்ண, அட பாவீங்களா, ஒருத்தன் கூட பாவம் பண்ணாதவங்க இல்லையா, அட பாவீங்களா, தர்மம் செத்து போச்சா ச இந்த பார்வதி தேவி கத்துறாங்க. அப்ப ஒருத்தன் என்ன பண்ணா, தடால்னு குதிச்சான். நல்லா முடிய பிடிச்சி இழுத்துட்டு வந்து அந்த தாத்தாவை கரையில தள்ளினான், படிக்கட்டுல வச்சான், ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணான். தாத்தா ஜம்முன்னு எழுந்து பார்த்தார். அப்புறம் தான் பாக்குறாங்க மக்கள் எல்லாம், அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா காசிலேயே பெரிய திருடன் வந்தான், நம்பர் ஒன் திருடன். தாத்தாக்கும் ஒன்னும் ஆகல, அந்த திருடனுக்கும் ஒன்னும் ஆகல. உடனே அந்த பாட்டியை ஒரு லுக்கு விட்டாங்க, இந்த தாத்தாவை கொல்றதுக்கு இந்த பாட்டியை தான் திட்டம் போட்டுச்சு. உடனே அந்த பாட்டி அப்படி பண்ணாது, என்ன இது பாட்டி நீங்க இப்படி சொன்னீங்களே, இப்போ திருடன்ல தொட்டு தூக்குனா அவனுக்கு ஒண்ணுமே ஆகல, தாத்தாக்கும் ஒண்ணும் ஆகல, நீங்க சொன்னீங்களே பாவம் செஞ்சவங்க யாராவது தொட்டா, பாவம் இருக்கிறவங்க யாராவது தொட்டா ரெண்டு பேருமே எரிஞ்சிருவாங்கன்னு சொன்னீங்களே, இப்ப அந்த திருடன் தானே எக்கச்சக்கமான பாவம் செஞ்சவன், அவனுக்கு ஒண்ணுமே ஆகலையே, அப்ப நீங்க போய் சொன்னீங்களா? தாத்தா சொல்றாரு, இல்லப்பா என் மனைவி சொன்னது உண்மை, நிஜமாகவே எனக்கு அப்படி ஒரு சாபம் இருக்கு. அப்படியா, அப்ப எப்படி இவன் தொட்ட போது? இல்ல அவனை கேளுங்க, என்ன கேட்டீங்கன்னா. உடனே திருடனை எல்லாரும் திருப்பினாங்க, ஏய் எங்களுக்கு நல்லா தெரியும், நீ நம்பர் ஒன் திருடன், அந்த பாட்டி சொன்னதை நீ கேட்டியா இல்லையா? ஆ நல்லா கேட்டேன். அப்படி எப்படிடா நீ தைரியமா குதிச்ச? ஏண்டா நீங்க தானடா சொல்றீங்க கங்கையில குளிச்சா எல்லா பாவமும் போகும்னுட்டு, எப்ப அதுல குதிச்சனோ அப்பவே என் பாவம் போயிடுச்சு, போயிடுச்சுன்னு தாத்தாவை தொட்டா எனக்கு ஒன்னும் ஆகாது நம்பினேன். சிவன் பார்வதி ஒரு லுக்கு விட்டார். புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சுங்க. யாருமே நம்பிக்கையோட எந்த வேலையும் செய்யல. பக்தி என்றால் என்ன தெரியுங்களா? அபரிதமான நம்பிக்கை, கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்கணும் கடவுள் மேல. அவர் என்ன பார்த்துப்பாரு, அவர் என்ன வழி நடத்துவாரு, அவருடைய எல்லா செயல்களையும் அவர் கவனித்துக் கொள்வார். இதுதாங்க பக்தி. காரணமே இல்லாம சரண்டர் ஆயிடும்.